இந்த வீடியோவில் வந்து flow chart சம்மந்தமாக பொதுவாக பார்க்கப்படும். இறுதியில் வந்து G C O level past paper சம்மந்தமாக பேசப்படும். அது சம்மந்தப்படாதவங்க அதை ஸ்கிப் பண்ணலாம். எக்ஸாம்பிளாக ஒரு விஷயத்தை சொன்னான்னு சொன்னால் ஈஸியாக உங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம். அதாவது வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் ரெண்டும் நாலும் எத்தனைன்னு சொல்லி, நீங்கள் சொல்லுவீங்க ஆறுன்னு சொல்லி. இது தான் ஒரு ஈஸியான மெத்தடாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நீங்கள் ரெண்டும் நாலும் என்ற சொல்ல விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க உங்களுக்கு, ரைட்? அப்போ இந்த ரெண்டும் நாலும் என்று சொல்கிறதுக்கு முத ஆரம்பம் இறுதின்ற விஷயம் எல்லா ஃப்ளோ சார்ட்டுக்கும் வருது, சரியா? அது ரைட், நார்மலாக எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்தது வந்து நான் சொல்கிறேன் ரெண்டும் நாலும் என்று சொல்லி, அப்படித்தானே? அந்த ரெண்டும் நாலையும் நீங்கள் வாங்கி கொள்கிறீங்க, அப்படித்தானே? ரெண்டு நாலுன்னு சொல்லி, ரெண்டாவது ரெண்டு நாளையும் கூட்டுறீங்க, மூன்றாவது அதுக்குரிய விடையை சொல்கிறீங்க, அப்படித்தானே? அப்போ ரெண்டாவது விஷயம் வந்து கூட்டுறது, அடுத்தது விடிய சொல்கிறது. அதாவது ரெண்டு நாலுன்று சொன்ன விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிறீங்க. அப்போ அது உள்ளீடு, உள்ளீடாக எடுத்துக்கொள்ளப்படுது, சரியா? இன்புட்டாக எடுத்துக்கொள்ளப்படுது ரெண்டு நாலுன்றது, சரியா? அப்போ அடுத்தது நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த ஸ்டெப் ரெண்டும் நாலும் அடுத்த ஸ்டெப் முறை வழியாக்கம். அதாவது வந்து ரெண்டையும் நாளையும் கூட்டுறீங்க. இது கூட்டுறது, கழிக்கிறது, பெருக்கிறது, நீங்கள் மனசால கூட்டி பார்க்குறீங்க தானே. அப்போ ப்ராசஸிங் ஒன்று நடக்குது. அப்போ முறை வழியாக்கம் உண்டு. அடுத்தது வந்து நீங்கள் செய்யுங்க அவுட்புட்டை தர்றீங்க, வெளியீட்டை சொல்கிறீங்க, விடியை சொல்கிறீங்க, ஆறுன்னு சொல்லி விடியை சொல்கிறீங்க. அப்போ இந்த இடத்துல என்ன வருதுன்றா வெளியீடுன்னு சாரி வருது. அடுத்தது வந்து டிசிஷன்ஸ் என்ற விஷயத்தை நாங்கள் அடுத்த எக்ஸாம்பிளில் உங்களுக்கு சொல்லி காட்டலாம், சரியா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அதாவது ஆரம்பம் இறுதின்றது வந்து எப்பயுமே வருது. அதுக்கு பின்னால் அதாவது ஏபின்னு இந்த இடத்துல காட்டிருக்கு. இதில் ஆரம்பம் இறுதி எப்பயுமே வருது, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி. அடுத்தது வந்து ஏபி, ஏபிலையும் வந்து இன்புட் வருது, அவுட்புட் வருது, பிரிண்ட்டை காட்டுது. இந்த இடத்துல முறை வழியாக்கம் எவரேஜை காணக்கூடியது. நாங்கள் கூட்டின மாதிரி தான் எவரேஜை இந்த இடத்த எவரேஜை இந்த இடத்துல எடுக்கப்பட்டிருக்கு, சரியா? இது ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள். அடுத்தது பாருங்கள், இதில் அதாவது வந்து ஆரம்பம் முடிவுன்றது வழமை போலவே காட்டப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாருங்கள், இன்புட், சரிதானே? இன்புட்டை இந்த இடத்துல கொடுத்திருக்கு. மூன்றாவது அதாவது முறை வழியாக்கம் என்ற பகுதி அது கொடுத்துருக்கு. அடுத்தது வந்து டிசிஷன்ஸ், அதாவது ரெண்டு விஷயங்களை கொண்டு இதில் காட்டிருக்கு, ஆம் அல்லது இல்லை, எஸ் ஓ நோ என்ற விஷயத்தை, ரைட்? டிசிஷன்ஸ் என்ற இந்த பகுதி வந்து தீர்மானம், ஆமுண்டா ஒரு விட, இல்லைன்னு சொன்னால் இன்னொரு விட. அப்போ இந்த இடத்துல இருக்க வந்து கிரேட். எஸ்ன்னு சொன்னால் பாஸ், ஐம்பதுக்கு மேலே எடுத்தேன்னு சொன்னால் பாஸ், ஐம்பதுக்கு குறவு எடுத்தேன்னு சொன்னால் ஃபெயில். அப்போ அது வந்து வெளியீடாக கருதப்படுது, முடிவாக கருதப்படுது. கடைசியாக வந்து இதில் முடிவை காட்டப்படுது. சரியா? இப்போது ஒரு பாஸ் பேப்பரில் ஒரு கேள்வியை பார்க்கலாம். இதில் வந்து சிறிய எண்ணை காட்சிப்படுத்த சொல்லிருக்கு. சிறிய எண், சரியா? அதுக்கு பின்னால் பியையும் கியூ ஆகியவற்றை இந்த இடத்துல காண சொல்லிருக்கு. பி கியூ இந்த இடத்துல காட்டப்படுது. இந்த இடத்துல தான் ஆம் அல்லது இல்லை என்று சொல்லப்படுது. இதில் பாருங்கள், ஏ பெரிதாக காட்டப்பட்டிருக்கு, இந்த இடத்துல பி சிறிதாக காட்டப்பட்டிருக்கு. ஓகே, அப்போ ஏ பெரிதாக இருந்தால் சொன்னால் இந்த இடத்துல பாருங்கள், பி வந்து அதாவது வந்து ஏ இப்போ சொல்ல தேவையில்ல, ஏ தானே பெருசு, அப்போ நாங்கள் சிறுசை காணணும். அப்போ வந்து பியையும் சியையும் பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், பி பெரிது சி சிறிதாக இருந்தால் என்ற எக்ஸாம்பிள் எடுத்துக்கொள்ளலாம். ரைட்? அப்போ பி பெரிதாக இருந்தால் அப்போ சி தான் காட்சியளிக்கும். அதாவது பி பெருசுன்னா சி சிறுசாக இருக்கணும், அப்படித்தானே? அப்போ சி காட்சிப்படுத்தும், சிறிய எண்ணை தானே காட்சிப்படுத்தணும். அடுத்தது இல்லைன்னு சொன்னால் பியை காட்சிப்படுத்தும். அதாவது பி அப்போ பெருசு இல்லைன்னா சிறுசாக இருக்கும். ரைட்? அடுத்தது பாருங்கள், பி அப்போ பியை காட்சிப்படுத்தப்படுது. இந்த இடத்துல பாருங்கள், ஏ பெரிது பி சிறிது இல்லைன்னு சொன்னால் ஓகே, அப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, ஏ பெரிது பி சிறிது, ஏ பெரிது இல்லை, அப்போ அப்போ ஏயை தான் இப்போ யோ ஏயையும் சியையும் பார்க்கணும். அதாவது ஏ பெரிது சி, ரைட், சி சிறிதாக காட்டப்படுது கியூ என்ற இந்த விடயம். அப்போ அப்போ ஏ பெரிதாக இல்லைன்னு சொன்னால் அப்போ ஏ சிறிதாக இருக்கணும். அப்போ ஏயை காட்சிப்படுத்தப்படுது. ஏ பெரிது சி சிறிதாக இருந்தேன்னு சொன்னால் சிஏ காட்சிப்படுத்தப்படுது. ஓகேயா? இதுக்குரிய விட இந்த மாதிரி தான் வருது. ஓகே, கடைசியாக வருது. அதோட முடிவை இந்த இடத்துல காட்டப்பட்டிருக்கு.